சென்னை வேளச்சேரி 100 அடி சாலையில் மலை போல் ஆகாய தாமரை உள்ளிட்ட கழிவுகள் கொட்டப்பட்டு வருவதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். சாலைகளில் கழிவுநீர் தேங்கி நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். மாநகராட்சி அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உடனுக்குடன் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விரிவான விவரங்களுடன் செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் ஜெயிலானி, தற்போதைய அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன, பொதுமக்களின் கோரிக்கை என்னவாக உள்ளது, இது குறித்த விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வருண்யா, சென்னையில் உள்ள முக்கிய ஏரிகளில் வேளச்சேரி ஏரியும் முக்கியமான ஒன்று. குறிப்பாக வேளச்சேரி ஏரியை சுற்றி சுமார் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். கடந்த மிக்ஜாம் புயலின் போது வேளச்சேரி ஏரிக்கரை பகுதிகளில் உடைப்பு ஏற்பட்டு அந்த பகுதி முழுவதுமாக வெள்ள நீர் சூழ்ந்து கடும் பாதிப்புகளை சந்தித்தனர். இந்த நிலையில் வேளச்சேரி ஏரியை தொடர்ந்து தூர்வார வேண்டும் என அப்பகுதி மக்கள் தொடர்ச்சியாக கோரிக்கைகளை முன்வைத்து வந்தனர். அதன் அடிப்படையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வேளச்சேரி ஏரியில் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த ஆகாய தாமரையும் வேளச்சேரி ஏரியில் குவிக்கப்பட்டிருந்த அந்த கழிவுகளையும் அப்புறப்படுத்தும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டார்கள். இந்த நிலையில் வேளச்சேரி ஏரியிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த ஆகாய தாமரை கழிவுகள் என்பது சென்னை வேளச்சேரி 100 அடி பிரதான சாலையிலேயே மலை போல் குவிக்க வைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 4 நாட்களுக்கு மேலாக அந்த கழிவுகள் அதே இடத்தில் மலை போல் குவித்து வைக்கப்பட்டிருப்பதன் காரணமாக பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அந்த சாலைகளை பயன்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக 100 அடி பிரதான சாலையில் 2 அடிக்கு மேலாக அந்த அகலத்திற்கு அந்த குப்பைகள் என்பது கொட்டப்பட்டிருக்கிறது. அதே போன்று அந்த உயரம் என்பது 2 ஆளுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய அந்த 10 அடிக்கு மேலான அந்த மலை போல் குவிக்க வைக்கப்பட்டிருப்பதன் காரணமாக வாகன ஓட்டிகள் அந்த சாலையை கடக்க முடியாத சூழல் என்பது ஏற்பட்டு வருகிறது. இதனால் அப்பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். இது ஒரு புறம் என்றால் அந்த பகுதி முழுவதுமாக தோண்டப்பட்ட கற்களும் ஆங்காங்கே குவித்து வைக்கப்பட்டிருப்பதன் காரணமாக அங்கு தற்போது அந்த ஆகாய தாமரையிலிருந்து வழியக்கூடிய அந்த தண்ணீர் என்பது தேங்கி அது தற்போது கழிவு நீராக மாறி அங்கு கொசு உற்பத்தி என்பது அதிகமாக ஏற்படுவதாகவும், இதனால் அப்பகுதி மக்களுக்கு சுகாதார சீர்கேட்டற்ற நிலைமை ஏற்படுவதாகவும், நோய் தொற்று பரவுவதற்கான அபாய நிலை நீடித்து வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். எனவே உடனடியாக அப்பகுதியில் குவித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கழிவுகளை அப்புறப்படுத்தக்கூடிய பணிகளில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
ஜெயிலானி, விவரங்களுக்கு நன்றி.